அஞ்சு வருஷமா, எத்தனை வருஷம்? அஞ்சு வருஷமா மாப்பிள்ளை பார்த்தா எப்படி எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அந்த அப்பாவுக்கு. எல்லா ஜாதகமும் அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும். கடைசியில ஒரு முடிவு பண்ணிட்டாரு. என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, எந்த ஜாதியில இருந்தாலும் பரவாயில்லப்பா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்.
என்னடா இது மாறிடுச்சு,
அப்போ பல ஜோசியர்களை போய் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி அந்த அப்பா போய் ஒரு ஜோசியரை பார்க்கிறார்.
மாறிடுச்சு,
தன் மகளுக்கு கல்யாணம் ஆகுது, ஏன் நடக்கல? அவர் எடுத்து பார்த்துட்டு, நீங்க வந்து சிவன் கோயிலுக்கு போங்க,
ஆக்சுவலி மாறிடுச்சுடா,
அப்டேட் ஆயிடுச்சு, அப்டேட் ஆயிடுச்சு.
சிவன் கோயில்ல போய் பிரதோஷ பிரதோஷ அன்னைக்கு நந்திகேஸ்வரருக்கு விளக்கு போட்டு பால் கொடுத்து நல்லா வேண்டிட்டு வாங்க.
ரொம்ப இதாயிடுச்சு.
எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு அவர் ஒரு ஒன்பது முறை சொல்றார். ஒன்பது பிரதோஷம் நீங்க போங்க அப்படின்னு. அந்த ஒன்பது பிரதோஷத்துக்குள்ளேயே என் பொண்ணுக்கு முடிவாயிடுமா? அது சிவனாச்சு நீங்களாச்சு. அந்த ஜோசியர் சொல்றார், அந்த சிவனாச்சு நீங்களாச்சு. இப்ப ஒன்பது பிரதோஷத்துக்கு இவர் போறதுக்கு தயாரா, எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன், என் மகளுடைய திருமணத்திற்காக என்ன தோஷம் இருக்குன்னு தெரியாது, அதனால பிரதோஷ வழிபாடை நான் கண்டிப்பா கும்பிட்டாகணும், ஜோசியர் சொன்ன மாதிரி நான் போறேன் அப்படின்ட்டு சிவனாலய பெரிய பழமையான ஒரு சிவாலயத்துக்கு போறார். இந்த செவிவெளி செய்தியில இந்த கதையை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அவருக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அஞ்சு வருஷமா பாக்குறார். பத்தொன்பது வயசு முடிஞ்சு இருபதாவது வயசுல கல்யாணம் பண்ணணும் குருபலன் வந்துருச்சுன்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. இப்ப இருபத்தி அஞ்சாவது வயசு அவர் நடக்குது. இந்த வருஷம் தாண்டி போயிடுச்சுன்னா அப்புறம் இருபத்தி ஏழு. இந்த ஒத்தப்படை ரெட்டப்படை வேணா சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? நீங்க ரெட்டப்படையெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெட்டப்படையில சோறு சாப்பிடக்கூடாதா? ஆமா, ரெட்டப்படை ஒத்தப்படையா என்ன படம்?